அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஓரைகளின் ரகசியம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா அது அன்றாடம் நமக்கு வந்து என்ன சொன்னால் பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த ஓரைகளின் ரகசியம் தெரிஞ்சால் தான் சில விஷயங்களை நம்ம சாதிக்க முடியும், இல்லைன்னா சாதிக்க முடியாது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு வந்து ஆகாத எந்த ஓரை வந்து பயன்படாது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். ஞாயிற்றுக்கிழமையில் சுக்கிர ஓரை பயனளிக்காது. அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா சனி ஓரை பயனளிக்காது. ஞாயிற்றுக்கிழமையில் சுக்கிர ஓரையும் பயனளிக்காது, சனி ஓரை பயனளிக்காது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இந்த மூணு ஓரை, அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் சனி, இந்த சுக்கிரனும் சனியும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஓரைகளால் நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த பிரயோஜனம் இல்லாத ஓரையை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையும் சனி ஓரையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். Main subject. அதற்கு அடுத்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி ஓரை ஆகாது. அதற்கடுத்து சுக்கிர ஓரை ஆகாது. திங்கட்கிழமையில் வந்து என்ன சொன்னா சனி ஓரை ஆகாது, சுக்கிர ஓரை ஆகாது, புதன் ஓரை ஆகாது. இவ்வளவுதான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து திங்கட்கிழமை சனி, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் புதன், இந்த ஓரைகள் நூறு பெர்சன்ட் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினீங்கன்னா அது வந்து என்ன சொல்ல உங்களுக்கு நல்லதை செய்யாது. அதற்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா புதன் ஓரை ஆகாது, சனி ஓரை ஆகாது. புதன் ஓரை சனி ஓரை ஆகாது. செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொன்னான்னா வந்து புதன் ஓரை கண்டிப்பாகாது, சனி ஓரை கண்டிப்பாக ஆகாது. அதற்கு மற்ற ஓரைகளை நீங்கள் பயன்படுத்தலாம், அது ஓரளவு உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதற்கு அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திர ஓரை ஆகாது. புதன்கிழமை சந்திர ஓரை ஆகாது, குரு ஓரை ஆகாது, செவ்வாய் ஓரை ஆகாது. இந்த மூணும் ஆகாது.
அதாவது புதன்கிழமை சந்திர ஓரை ஆகாது. அதற்கடுத்து என்ன சொன்ன குரு ஓரை ஆகாது, செவ்வாய் ஓரை ஆகாது. இதை பயன்படுத்தாதீங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்று சொல்லக்கூடிய குருவாரத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன், சுக்கிரன் புதன் சந்திரன் எந்த காரணத்தை கொண்டு ஆகாது. சுக்கிரன் புதன் சந்திரன் இந்த மூன்றுமே ஆகாது. வியாழக்கிழமை இது ஆகாது. அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை ஆகாது. வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை ஆகாது. அதற்கடுத்து குரு ஓரை ஆகாது. வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை, குரு ஓரை, சூரிய ஓரை இந்த மூன்றும் ஆகாது. அப்போ வெள்ளிக்கிழமை சந்திரன் குரு சூரியன் வேலை செய்யாது. அந்த வேலை செய்யாத நாளில் போய் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இந்த ஓரைகளில் ஏதாவது ஒரு காரியம் செய்ய வேண்டியது இருந்தால் அதை பயன்படுத்தாதீங்க. அதற்கடுத்து சனிக்கிழமை, சனிக்கிழமை செவ்வாய் ஓரை ஆகாது. அதற்கடுத்து சூரிய ஓரை ஆகாது. அதற்கடுத்து சந்திர ஓரை ஆகாது. சந்திர ஓரை ஆகாது. இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஜோதிடம் படிச்சிருக்கிறவங்க இப்போ என்ன ஓரை ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொரு கிழமையிலையும் ஆகாத ஓரைகளை சொல்லியாச்சு. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதே கிழமைகளில் வந்து என்ன சொல்கிறான், இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஓரை பயன்படுத்தினால் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை புதன் ஓரை சந்திர ஓரை, புதன் ஓரை சந்திர ஓரை சூரிய ஓரை, புதன் சந்திரன் புதன் புதன் சந்திரன் சூரியன், புதன் சந்திரன் சூரியன். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா சந்திரன். இந்த மூணு ஓரைகள் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். புதன் சந்திரன், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு சூரிய ஓரை நூறு பெர்சன்ட் வேலை செய்யும்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு ஓரை நன்றாக வேலை செய்யும். திங்கட்கிழமையில் குரு ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா திங்கட்கிழமையில் வந்து சூரிய ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திங்கட்கிழமை சந்திர ஓரை நன்றாக வேலை செய்யும். அப்போ சூரியன், குரு, சந்திரன் வந்து திங்கட்கிழமையில் நன்றாக வேலை செய்வார்கள். அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமையில் சூரியன் சுக்கிர ஓரைகள் நன்றாக வேலை செய்யும். செவ்வாய் ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லணும், குரு ஓரை நன்றாக வேலை செய்யும். குரு ஓரை கண்டிப்பாக நன்றாக வேலை செய்யும். இந்த செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திர ஓரையும் நன்றாக வேலை செய்யும், சுக்கிர சந்திர ஓரை நன்றாக வேலை செய்யும், சுக்கிர ஓரை நன்றாக வேலை செய்யும். அப்போ செவ்வாய்க்கிழமையில் சூரியன், சுக்கிரன், சந்திரன், குரு இந்த நாலு பேர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வேலை செய்வாங்க. அதோடு சேர்த்து செவ்வாய் ஓரையும் நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து புதன்கிழமை புதன் ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து சனி ஓரை நன்றாக வேலை செய்யும். சூரிய ஓரை நன்றாக வேலை செய்யும். சுக்கிர ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சனி ஓரை சனி ஓரை சனி ஓரை நன்றாக வேலை செய்யும். சூரிய ஓரை நன்றாக வேலை செய்யும். சுக்கிர ஓரை நன்றாக வேலை செய்யும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வியாழக்கிழமை குரு ஓரை நன்றாக வேலை செய்யும். செவ்வாய் ஓரை நன்றாக வேலை செய்யும். சூரிய ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஓரைகள் தான் செவ்வாய், குரு, செவ்வாய், சூரியன் வியாழக்கிழமைகளில் நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக சுக்கிர ஓரை நன்றாக வேலை செய்யும், புதன் ஓரை நன்றாக வேலை செய்யும், சனி ஓரை நன்றாக வேலை செய்யும். இந்த ஓரைகளை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அந்த காரியங்கள் நூறு பர்சன்ட் வெற்றியாயிரும். அதற்கடுத்து சனிக்கிழமையில் சனி ஓரை நன்றாக வேலை செய்யும். அதற்கடுத்து குரு ஓரை நன்றாக வேலை செய்யும். சுக்கிர ஓரை நன்றாக வேலை செய்யும். புதன் ஓரை நன்றாக வேலை செய்யும். இவ்வளவுதான். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயன்படுத்தவே கூடாத ஓரைகள் ஒவ்வொரு கிழமையிலையும் சொல்லியாச்சு. நூறு பர்சன்ட் வேலை செய்கிற செய்யக்கூடிய ஓரைகளையும் சொல்லியாச்சு. இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓரை என்பது பெரிய சக்தி. யாருக்குமே வந்து இதை வந்து என்ன சொல்லணும்னா நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் ஓரைகள் என்பது பெரிய அற்புதமான சக்தி. இந்த சக்தியை வந்து நீங்கள் பயன்படுத்த பயன்பட பயன்படுத்தலாம். பயன்படுத்தி இப்போ ஒரு ஒரு நபர் வர்றாரு, இதை வந்து என்ன சார் நம்ம நான் வந்து நல்லா குறித்து வச்சுக்கிடுவோம். குறித்து வச்சுக்கிட்டோம்னா என்ன சொல்லலாம்னா வந்து நூறு பர்சன்ட் என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு இந்த விஷயங்கள் வேலை செய்யும் என்பது உண்மை. ஆனால் இதை யாரும் பயன்படுத்துவது இல்லை. ஓரை தெரிஞ்சவனுக்கு நல்லா வேலை செய்யும். ஓரையை வந்து என்ன சொல்கிறான், ஓரை தெரிஞ்சவன் ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறான்னா எந்த பக்கம் வந்து என்ன சொன்னால் கிழமைக்கு தக்கவாறு மூச்சு ஓடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை சரி பண்ணாலே அன்றைய நாள் நல்லாயிருக்கும். இதெல்லாம் தான் ஓரைகளுடைய ரகசியம். இதை பயன்படுத்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.